நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி சம்பந்தமா மூணு கட்டளை இட்டாங்க. ஒவ்வொரு மஹல்லாவிலும் பள்ளி கட்டுங்கள், ஒவ்வொரு மஹல்லாவிலும் பள்ளி கட்டுங்கள், பள்ளிவாசலை அழகாக கட்டுங்கள், தூய்மையாக வையுங்கள்னு சொன்னாங்க. பள்ளிவாசலை தூய்மையாக வைங்க, நறுமணத்தோடு வைங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் பள்ளியில் கிடக்கிற குப்பை, அது சாதாரண தூசியாக இருக்கலாம், இந்த குப்பைகளை யார் தூசியை இந்த தூசியை எடுத்து வெளியே போடுறாரோ அதுக்கு கூட மகத்தான நன்மையை சுப செய்தியாக சொன்னாங்க. பள்ளிவாசலுடைய குப்பை இருக்கு இல்லையா, அதை தூக்கி வெளியில போட்டா, ஒரு ஹதீஸ்ல வருது தபரானியில, பள்ளிவாசலில் கிடக்கிற குப்பைகளை அப்புறப்படுத்துவது ஒரு முஸ்லிம் தன்னுடைய சொர்க்கத்து ஹூருல் ஈன்களுக்கு கொடுக்கிற மகர். சொர்க்கத்தில் உங்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட ஹூருல் ஈன்கள், அந்த ஹூருல் ஈன்களுக்கு நீங்க கொடுக்கிற மகர் என்ன தெரியுமா? பள்ளியில் இருக்கிற குப்பைகளை அப்புறப்படுத்துவது, பள்ளியை சுத்தமாக வைக்கிறது. இன்றைக்கு நாம அந்த விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறோம். பள்ளிவாசலுடைய சுத்தம் என்பது எல்லாருடைய பொறுப்பு. அத்தனை பேருடைய கவனத்திலும் பள்ளி சுத்தமாக இருக்கணும். பள்ளியினுடைய எந்த பகுதியிலிருந்தும் எந்த துர்நாற்றமும் வராதிருப்பதில் கவனம் இருக்கணும். பள்ளியினுடைய கழிவறை பகுதியாக இருக்கட்டும், பள்ளியில் ஒது செய்கிற இடமாக இருக்கட்டும், பள்ளியினுடைய பாத்ரூமாக இருக்கட்டும், எல்லாமே சுத்தமாக இருக்கணும். பள்ளியில் ஜம்ம தங்கக்கூடியவர்கள் யத்திகாஃபில் தங்கலாம், ஜமாத்தில் தங்கலாம். சாப்பிட்ட பிறகு அந்த கழிவுகளை எங்கே போடணும்? பள்ளியில் ஏதோ ஒரு இடத்துல போட்டு விட்டுறது, எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டு தண்ணியை ஊற்றி விடுறது தவறு தான். யார் செய்தாலும் தவறு தவறு தான். பள்ளிவாசல்ல அப்படி செய்யக்கூடாது. அது வெளியில் எங்கேயாவது ஒரு கவரில் கொண்டு போய் வெளியில் கொண்டு போய் போடுங்க. பள்ளிவாசலுடைய பகுதிகள் அவ்வளவு தூய்மை பேணப்பட வேண்டிய விஷயம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். பெருமானார் காலத்திலிருந்து உள்ள சுன்னத்து என்ன? வெள்ளிக்கிழமை பள்ளி மணமாக வச்சிருப்பாங்க. அரபு நாடுகளில் இன்றைக்கும் இருக்குது. அந்த காலத்தில் அதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பார். அப்படியே பள்ளிவாசல்ல புகை போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் முஜம்மிர் அப்படின்னு சொல்லுவாங்க, புகை போடுபவர் அப்படின்னு சில அறிவிப்பாளர்களுடைய பெயரோடு அந்த பேரும் சேர்ந்து வரும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தூய்மையை குறித்து பேசினவங்க, பள்ளியினுடைய தூய்மையை குறித்து பேசினாங்க.